வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கு மோதல் நிலைமை, இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். யாசகம் பெறும் சிறுவர்கள் தொடர்பில் புதிய தீர்மானம். காசாவில் வெடிகுண்டு தாக்குதல், 7 இஸ்ரேலிய வீரர்கள் உயிரிழப்பு. ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டன, ட்ரம்ப் அறிவிப்பு. தொடர்பான இலங்கை செய்திகள். மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் தற்பொழுது மோசமடைந்துள்ள போர்ச்சூழல் காரணமாக தொடர்ந்து வரும் காலங்களில் இலங்கை எதிர்கொள்வதற்கு நேரிட்டுள்ள சவால்கள் தொடர்பாக முன்கூட்டிய தயார் நிலை இருக்க வேண்டிய தேவை பற்றி அமைச்சரவை கவனம் செலுத்தியுள்ளது. அதற்கமைய மத்திய கிழக்கு போர்ச்சூழல் தொடர்பாக ஆராய்ந்து தாக்கங்கள் ஏற்படக்கூடிய துறைகள், தாக்கத்தின் அளவு மற்றும் அது தொடர்பான மேற்கொள்ள வேண்டிய துரித நடவடிக்கைகள் பற்றி மீளாய்வு செய்து அமைச்சரவைக்கு சந்தர்ப்பத்திற்கேற்ப பொருத்தமான விதந்துரைகளை வழங்குவதற்காக அமைச்சரவை உபகுழு ஒன்றை நியமிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த உபகுழுவிற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக ஏற்புடைய அமைச்சுக்களின் செயலாளர்களுடன் கூடிய குழு ஒன்றை நியமிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதஹேரத், பெருந்தோட்டத்துறை மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் சமந்த விஜயரத்ன, வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க, வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கோடி ஆகியோர் இக்குழுவில் நியமிக்கப்பட்டுள்ளனர். உலகளாவிய விளைவுகள் இலங்கையில் பணவீக்க அழுத்தத்தையும் நாணய மதிப்பு வீழ்ச்சியையும் தூண்டுகின்றது என ஃபர்ஸ்ட் கேபிட்டல் ரீசர்ச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதிகரித்து வரும் உலகளாவிய எண்ணெய் விலை, வலுவான அமெரிக்க டாலர் மற்றும் மத்திய கிழக்கு பதற்றங்கள் இதற்கு காரணமாகின்றன என அந்த நிறுவனம் குறிப்பிடுகின்றது. நாட்டில் எரிபொருள் போக்குவரத்து மற்றும் உணவு செலவுகள் என்பன அதிகரித்து வருகின்றன. இதன் விளைவாக எதிர்வரும் அக்டோபர் மாதமளவில் பணவீக்கம் 4 முதல் 5% எட்டக்கூடும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. அத்துடன் ஜூன் மாதத்தில் அமெரிக்க டாலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் பெறுமதி 300 ரூபாயிலிருந்து 305 ரூபாய் மேல் சரிந்துள்ளது. அதே நேரம் மசகு எண்ணெய் மற்றும் சரக்கு விலை அதிகரிப்பதால் அதிக இறக்குமதி செலவுகளை இலங்கை எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும். இந்த நிலையில் இலங்கையின் பொருளாதார ஸ்திரத்தன்மையானது எண்ணெய் விலை மற்றும் புவிசார் அரசியல் முன்னேற்றங்களில் தங்கியுள்ளதாக ஃபர்ஸ்ட் கேபிட்டல் ரீச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களுக்குள் பகிடிவதை மற்றும் அனைத்து வகையான வன்முறைகளை ஒழிப்பதற்காக ஒரு பிரத்யேக பணிக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் செயலாளர் நலக கலுவேவா பாட அமைச்சர் பிரதமர் டாக்டர் ஹரிணி அமரசூரியவின் உத்தரவின் பேரில் இந்த பணிக்குழுவை நியமித்தார். கல்வி அமைச்சின் கூற்றுப்படி பல்கலைக்கழகங்கள் மற்றும் பிற உயர்கல்வி நிறுவனங்களிலிருந்து பகிடிவதையை ஒழிப்பது தற்போதைய அரசாங்கத்தின் முதன்மையான முன்னுரிமையாகும். பகிடிவதையை நிவர்த்தி செய்வதோடு மட்டுமல்லாமல் சக மாணவர்களுக்கு எதிராகவும் கல்வி ஊழியர்கள், கல்விசாரா ஊழியர்கள் மற்றும் இந்த நிறுவனங்களுக்குள் நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிராகவும் மாணவர்கள் நடத்தும் எந்தவொரு வன்முறையையும் தடுக்கவும் இந்த பணிக்குழு கட்டமைக்கப்பட்டுள்ளது. இந்த பணிக்குழு 16 உறுப்பினர்களை கொண்டுள்ள மற்றும் மாணவர் பாதுகாப்பு மற்றும் நிறுவன பொறுப்புணர்வை உறுதி செய்வதற்காக முறையான மாற்றங்களை அறிமுகப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள பல்கலைக்கழகங்கள் மற்றும் பிற உயர்கல்வி நிறுவனங்களில் இருந்து பணிக்குழுவின் வழிகாட்டுதலின் கீழ் நிறுவன அளவிலான அலகுகளை நிறுவுவதற்கான திட்டங்கள் ஏற்கனவே செய்யப்பட்டுள்ளன என்று அமைச்சகம் மேலும் தெரிவித்துள்ளது. மன்னார் நகரசபைக்கு தவிசாளர் மற்றும் உப தவிசாளர் தெரிவு மன்னார் நகரசபை பொது மண்டபத்தில் இடம்பெற்ற பின்னர் இரு நபர்கள் இணைந்து ஒரு நபரை தாக்கிய சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த தாக்குதலில் காயமடைந்த நபர் இரத்த காயங்களுடன் மன்னார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் மன்னார் நகரசபை தலைவர், உப தலைவர் நிறைவடைந்த நிலையில் கட்சி ஆதரவாளர்கள், பொதுமக்கள் என பலர் மன்னார் நகரசபை முன்பகுதியில் நிறைந்திருந்த நிலையில் நபர் ஒருவரை அழைத்து இருவர் உரையாடியிருந்தனர். குறித்த உரையாடல் கைகலப்பாக மாறி இரு நபர்களும் இணைந்து மன்னார் பள்ளிமுனையைச் சேர்ந்த நபர் மீது கடுமையான தாக்குதல் நடத்தியிருந்தனர். சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட நபர் கடுமையான காயங்களுக்கு உள்ளாகியுள்ளார். இருப்பினும் சம்பவம் தொடர்பில் இதுவரை போலீசார் எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை என பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவித்துள்ளனர். சிறுவர்களை தொழிலில் ஈடுபடுத்தல் தொடர்பான ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களை கண்டறிதல், விசாரணை செய்தல் மற்றும் வழக்கு தொடுத்தல் குறித்த சட்ட அமுலாக்க அதிகாரிகளுக்கான நிலையான செயல்பாட்டு நடைமுறைகளை வர்த்தமானியில் வெளியிட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. சிறுவர் உரிமைகள் சமயவாதத்திற்கமைய 18 வயதிற்கு குறைவான அனைவரும் சிறுவர்கள் என வரையறுக்கப்பட்டுள்ளது. புதிய புள்ளி விவரங்களுக்கு அமைவாக நாட்டில் உள்ள மொத்த சனத்தொகையில் 30% மாணவர்கள் சிறுவர்களாவர். ஒரு சில சிறுவர்கள் பல்வேறு காரணங்களால் ஏதேனும் ஒரு தொழில் செய்வதற்கு உந்தப்படுவதும் தமது தாய் தந்தையுடன் மனித வியாபாரத்திற்கு இரையாகி வீதியோர சிறுவராக பெற்றோர் அல்லாதவர்களுடன் பொது இடங்களில் யாசகத்தில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் பல்வேறு பொருட்கள் விற்பனையில் ஈடுபடுத்தப்படுவதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது.
அதற்கமைய 16 வயதிற்குட்பட்ட பிள்ளைகளை யாசகத்தில் ஈடுபடுத்தல், பல்வேறு பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஈடுபடுத்தல் மற்றும் 16 தொடக்கம் 18க்கும் இடைப்பட்ட பிள்ளைகள் வீட்டு பணி உள்ளிட்ட அபாயகரமான தொழில்களில் ஈடுபடுத்துவதை 2025ஆம் ஆண்டு 7ஆம் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் முழுமையாக தடை செய்வதற்கு இயலுமை கிட்டும் வகையில் தற்போதுள்ள சட்ட ஏற்பாடுகளை அந்தந்த அதிகாரிகள் மூலமாக கடுமையாக அமுல்படுத்தப்படுவதற்கு அது தொடர்பான விரிவான பரப்புரை வேலை திட்டத்தின் மூலம் பொதுமக்களை தெளிவுபடுத்துவதற்கு தமது அமைச்சு திட்டமிட்டுள்ள இதே வேளையில் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளமையால் குறித்த அமைச்சிற்கு உடன்பாட்டை வழங்குவதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது. தமிழ் மக்கள் பலரது உடல்களை தாங்கிய மனித புதைக்குழிகள் தமிழர் தாயகமெங்கும் அதிகரித்து செல்கின்ற நிலையில் தீர்வுகள் எதுவும் இதுவரை கிடையாத நிலையில் குறித்த விடயத்தை சர்வதேச பார்வைக்கு கொண்டு செல்வதுடன் அதனூடாக உறவுகளுக்கு நீதி கிடைக்க வலியுறுத்தும் வகையில் அணையா தீப போராட்டம் இன்று மூன்றாவது நாளாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த போராட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் எமது உயிர்களை ஈவு இரக்கமின்றி உயிரோடு புதைத்த செம்மணி மனித குழிக்கு சர்வதேச நீதி கோரும் போராட்டம் மக்களுக்கான நீதியினை உறுதிப்படுத்துவோம் என போராட்ட களத்தில் இணைந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam இன்றைய தினம் செம்மணியில் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்ற வேளை அங்கிருந்த போராட்டக்காரர்களால் விரட்டி அடிக்கப்பட்டார். இது குறித்து மேலும் தெரிய வருகையில் செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டமானது கடந்த 23ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இன்று வரை நடைபெற்று வருகின்றது. குறித்த போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சென்ற வேளை அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் அவரை ஒருமையில் விழித்து கூச்சலிட்டு அந்த பகுதியிலிருந்து அவரை விரட்டி அடித்தனர். இதனால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டது. அடுத்து வருவன உலக செய்திகள். இஸ்ரேலின் தெற்கு காசா பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் கவச வாகனம் மீது வெடிகுண்டு பயன்படுத்தப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதில் அந்த வாகனத்தில் பயணித்த 7 இஸ்ரேலிய வீரர்கள் உயிரிழந்துள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் செவ்வாய்க்கிழமை கான் யூனிஸ் பகுதியில் இடம்பெற்றது. இஸ்ரேலில் ராணுவம் வெளியிட்ட அறிக்கையின்படி 605வது காம்பாட் என்ஜினியர் படையைச் சேர்ந்த வீரர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அவர்கள் பயணித்திருந்த பூமா வகை கவசம் போர் வாகனம் மீது பலஸ்தீனிய இயக்கவாதிகள் வெடிகுண்டு பொருத்தியிருந்தனர். இந்த கோர விபத்தில் இஸ்ரேலின் ராணுவ படையினரான Lieutenant Matan Shai Yashinov skill staff sergeant Ron Fen Moshe, staff sergeant Niv Radia, sergeant Ronen Shapira, sergeant Shahar Manov, sergeant Mayan Baruch Fortis, staff sergeant Alon David Dov உயிரிழந்துள்ளனர். எரிந்த CEV வாகனத்திலிருந்து அவர்களின் உடல்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் மற்றும் ஜனாதிபதி ஐசக் ஹார்சேக் இருவரும் சமூக ஊடகத்தில் தங்களின் இரங்கலை தெரிவித்தனர். போர் கடுமையானது, இழப்புகள் ஆழமானவை, நம் வீரர்களின் தியாகத்தை மரியாதையுடன் நினைவு கூறுகின்றோம் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளார். காசா பகுதியில் மேலும் நடந்த தாக்குதலில் இரு இஸ்ரேலிய வீரர்கள் RPG தாக்குதலால் காயமடைந்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகளும் அக்டோபர் 7, 2023 அன்று ஹமாஸ் இஸ்ரேலின் மீது நடத்திய பயங்கரவாத தாக்குதலின் தொடர்ச்சியாக காணப்படுகின்றன. அந்நாளில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டதும் 251 பேர் பிணையில் வைக்கப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. அதே நேரம் காசாவில் உள்ள ஹமாஸ் இயக்கம் இன்னும் 50 பிணை கைதிகளை வைத்திருக்கின்றது. அதில் 28 பேர் இறந்துவிட்டதாகவும் 20 பேர் உயிருடன் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. காசா சுகாதார அமைச்சின் தரவுகளின்படி இதுவரை 56,000 பேர் சண்டைகளில் உயிரிழந்திருக்கலாம் என கூறப்படுகின்றது. இதனை சரிபார்க்க முடியாது என்று பொதுமக்கள் மற்றும் போராளிகள் என வேறுபடுத்தப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. இஸ்ரேல் இதுவரை 20,000 ஹமாஸ் போராளிகளை கொன்றுள்ளதாகவும் அக்டோபர் 7 தாக்குதலில் 1600 பயங்கரவாதிகளை நீக்கியதாகவும் தெரிவிக்கின்றது. இஸ்ரேல் பொதுமக்கள் உயிரிழப்பை தவிர்க்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாகவும் ஹமாஸ் பொதுமக்கள் பகுதியில் இருந்து தாக்குதல்களை நடத்துவதால் கட்டாயமாக இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் வலியுறுத்துகின்றது. ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் அமெரிக்க ராணுவ தாக்குதல்களால் முற்றிலும் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அமெரிக்க தாக்குதலில் ஈரானில் 3 முக்கிய அணு நிலையங்களில் சேதங்கள் மாத்திரமே ஏற்பட்டுள்ளது என்றும் முற்றிலும் அழிக்கப்படவில்லை என்றும் அமெரிக்க உளவுத்துறை தனது முதற்கட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க தாக்குதலால் ஈரானில் அணுசக்தி திட்டம் சில மாதங்கள் மட்டுமே பின்னடைவை சந்திக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த தகவல்களை ட்ரம்ப் மறுத்துள்ளார். ஈரானில் அணு நிலையங்களை அழிக்கப்படவில்லை என்று வெளியான தகவல் போலியானது என ட்ரம்ப் தனது ட்ரூத் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். ஈரானில் உள்ள அணு ஆயுத தளங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளது எனவும் அமெரிக்காவின் CNN மற்றும் the New York times செய்தி நிறுவனங்கள் போலியான செய்திகளை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் பதிவிட்டுள்ளார். இதனிடையே இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் நீடித்து வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்திருந்த இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான தற்காலிக போர் நிறுத்தம் தற்போதைக்கு நீடிக்கும் வகையில் உள்ளது. இருப்பினும் இஸ்ரேலிய படைகள் காசா பகுதியில் நடத்திய திடீர் தாக்குதலில் முன்னைய நள்ளிரவு நேரத்தில் இருந்து குறைந்தது 31 பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர் என்று உள்ளூர் தகவல் தெரிவிக்கின்றன. அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி உற்பத்தி வசதிகளை அளிக்கும் நோக்கில் கடந்த வாரம் குண்டு வீச்சுகள் நடத்தியது. ஆனால் அந்த தாக்குதல்கள் முழுமையான பாதிப்பை ஏற்படுத்தவில்லை என்றும் உண்மையான நடவடிக்கை வெறும் சில மாதங்களுக்கு மட்டும் தள்ளி வைத்துள்ளன என்றும் அமெரிக்க உளவுத்துறை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை வெள்ளை மாளிகை கடுமையாக மறுத்துள்ளது. 12 நாட்கள் நீடித்த இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு பின்னர் இரு நாடுகளும் வெற்றி பெற்றதாக பிரகடனம் செய்துள்ளன. ஈரானில் மக்கள் வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்டுள்ளதுடன் இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இதை தலைமுறைகள் நினைவு கொள்ளும் வரலாற்று வெற்றி என கூறியுள்ளார். இந்த மோதலில் ஈரான் தரப்பில் இதுவரை 610 பேர், அதில் 13 குழந்தைகள் உட்பட உயிரிழந்துள்ளனர் என்றும் 3056 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் ஈரானிய ஊடகங்கள் தகவல்களை வெளியிட்டுள்ளன. இதற்கிடையில் ஈரானின் தாக்குதலில் இஸ்ரேலில் குறைந்தது 28 பேர் உயிரிழந்துள்ளனர். காசா பகுதியில் நடைபெற்ற இஸ்ரேலின் தாக்குதலில் மட்டும் 56,077 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 1,31,848 பேர் காயமடைந்துள்ளதாகவும் அப்பகுதியின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் மட்டும் இஸ்ரேலில் 1139 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 200க்கும் மேற்பட்டோர் கடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. இந்நிலையிலும் மோதல்களை நிறுத்த எவ்வித நடவடிக்கைகளும் இடம்பெறவில்லை என்பதிலிருந்து இப்போரின் தாக்கம் தொடரும் அபாயம் உள்ளதாகவும் பொதுமக்கள் மீதான பாதிப்பு மிக கடுமையாக அதிகரித்து வருவதாகவும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகள் எச்சரிக்கின்றன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. SSC விளையாட்டு அரங்கில் இன்று புதன்கிழமை ஆரம்பமான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்த பங்களாதேஷ் முதலாம் நாள் பகல் போசன இடைவேளையின் போது 2 விக்கெட்டுகளை இழந்து 72 ஓட்டங்களை பெற்றிருந்தது. போட்டியின் ஐந்தாவது ஓவரில் அசித் பெர்னாண்டோவின் பந்துவீச்சில் அனாமுல் ஹக் ஆட்டம் இழந்தார். தொடர்ந்து ஷத்மான் இஸ்மால், மொமினுல் ஹக் ஆகிய இருவரும் நிதானத்தை கடைபிடித்து துடுப்படுத்தாடி மொத்த எண்ணிக்கையை 43 ஓட்டங்களால் உயர்த்தினர். அந்த சந்தர்ப்பத்தில் பந்து வீச்சில் தன்னை தானே அறிமுகப்படுத்திக் கொண்ட அணித்தலைவர் தனஞ்சய டி சில்வா முதலாவது பந்திலேயே மொமினுல் ஹக்கை ஆட்டம் இழக்க செய்தார். பகல் போசன இடைவெளியின் போது ஷத்மான் இஸ்லாம் 43 ஓட்டங்களுடனும் அணித்தலைவர் நஜ்முல் ஹொசைன் ஷாண்டோ 7 ஓட்டங்களுடனும் ஆட்டமிழக்காமல் இருந்தனர். பந்து வீச்சில் அசித பெர்னாண்டோ 14 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டுகளையும் தனஞ்சய டி சில்வா 13 ஓட்டங்களுக்கு 1 விக்கெட்டையும் கைப்பற்றினார். இன்றைய போட்டியில் இலங்கை அணியின் சோனால் தினுஷா அறிமுகமானதுடன் உபாதைக்கு உள்ளான மிலன் ரத்நாயக்கவும் பதிலாக விஸ்வா பெர்னாண்டோவும் இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.